மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் உள்ள நிலக்கரி சேமிப்பு தொட்டி சரிந்து விழுந்த விபத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் 2 பேர் உயிரிழந்தனர், 5 பேர் காயமடைந்தனர். மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் நிலக்கரி கையாளும் பிரிவில் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்த போது 50 உயரத்தில் இருந்த நிலக்கரி சேமிப்பு தொட்டி உடைந்து சரிந்து கீழே விழுந்தது. இந்த விபத்தில் அப்பகுதியில் பணியாற்றிக் கொண்டிருந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் ஸ்ரீகாந்த், மனோஜ்குமார், ஸ்ரீனிவாசன், முருகன், கௌதம் ஆகிய 5 பேர் படுகாயமடைந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த அனல் மின் நிலைய ஆம்புலன்ஸ் வாகன ஊழியர்கள் காயமடைந்த ஒப்பந்த தொழிலாளர்களை மீட்டு சிகிச்சைக்காக மேட்டூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் 2 தொழிலாளர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்த அனல் மின் நிலைய அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.